செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news fine சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். கெலமங்கலம் அருகே மது போதையில் பெண்ணை தாக்கிய இரண்டு வாலிபர்கள் போலீசாரால் கைது. கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் அருகே தடிக்கல் கிராமத்தில் பெண்ணை மதுபோதையில் இரண்டு வாலிபர்கள் கடுமையாக தாக்கியதில் முகத்தில் பலத்த காயங்களுடன் பெண் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். தடிக்கல் கிராமத்தைச் சேர்ந்த மாதம்மாள் மது பழக்கத்திற்கு அடிமையாகியதுடன் விபச்சார தொழிலும் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அதே கிராமத்தைச் சேர்ந்த தமிழ் ஒலி, மனோகரன் ஆகிய இரண்டு வாலிபர்கள் நேற்று இரவு இருசக்கர வாகனத்தில் மாதம்மாளை தடிக்கல் கிராமத்திற்கு அருகே உள்ள ஒதுக்குப்புறமான இடத்திற்கு அழைத்துச் சென்றனர். பின்னர் மூவரும் ஒன்றாக அமர்ந்து மது அருந்திவிட்டு உல்லாசமாக இருந்தனர். இதையடுத்து பணம் தொடர்பாக மாதம்மாளுக்கும் இரண்டு வாலிபர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதில் தமிழ் ஒலி மற்றும் மனோகரன் ஆகிய இருவரும் சேர்ந்து மாதம்மாளை கைகளால் முகம் மற்றும் முதுகில் தாக்கிவிட்டு சென்றுள்ளனர். மது போதையில் இருந்த மாதம்மாள் மறுநாள் காலை வீட்டிற்கு வந்து உறங்கிவிட்ட நிலையில் மாதம்மாளின் மகள் சத்யா தனது தாயாரின் முகம் வீங்கி காயங்களுடன் இருப்பது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டதில் இரண்டு வாலிபர்கள் தன்னை தாக்கிவிட்டு சென்றதாக தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து காயமடைந்த மாதம்மாள் தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இது தொடர்பாக மாதம்மாளின் மகள் சத்யா காவல்துறையில் அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து இரண்டு வாலிபர்களையும் பிடித்து கைது செய்ததுடன் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.